அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அவருடைய ஆட்சி காலத்தில் செய்த அரிய சாதனைகள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது ஆட்சி காலத்தில் அரிய பல சாதனைகள் நிகழ்த்தினார்கள். அவர்கள் சட்ட ஒழுங்குப்படி பைத்துல் மால் நிறுவியது, அகண்ட ஆட்சி, மக்கள் தொகை பெருக்கத்திற்கான சட்டம் இயற்றியது, சிறைச்சாலை இராணுவ அலுவலகம் நிறை நிறுவியது, இரவில் ரோந்து சென்று குடிமக்களின் நிலையை கண்டறியும் முறை, வேலையில்லாதோருக்கு உதவித்தொகை வழங்கல், ஆங்காங்கு ஆறு குளங்கள் அமைத்து ஜமாத்துடன் தராவி தொழுகை போன்றவை இவர்களின் ஆட்சியின் சாதனைகள் ஆகும். இஸ்லாத்திற்கு முந்தைய காலங்களில் ஆண்டுக்கு ஒரு முறை நைல் நதி வறண்டு விடுவதும், அதற்காக ஒரு கன்னி பெண் பலியிடப்பட்டு பிறகு நைல் நதி பெருக்கெடுத்து ஓடுவதும் தொன்மையான ஒரு மூட பழக்கமாகும். முஸ்லிம்கள் மிஸ்ரை வென்றபோது, மிஸ்ருங்கிறது இன்றைக்கி இருக்க எகிப்து, நைல் நதி விவகாரம் முன் வந்தது. ஆனால் கவர்னர் அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தில் பலியிட அனுமதி இல்லை என மறுத்து ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் கடிதம் அனுப்பினார்கள். கடிதம் பெற்று விவரம் அறிந்த ஹலீஃபா நதியின் பெயருக்கு ஒரு கடிதம் அனுப்பினார்கள். அதில், ஓ நதியே, நீரோட்டம் உனது சுய விருப்பமானால் நீ வறண்டு கிடப்பதே மேல். அடக்கியாலும் வல்லமையுள்ள அல்லாஹ்தான் உன் நீரோட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றான் என்றால் நாங்கள் அவனிடமே மன்றாடி வேண்டுகிறோம் என எழுதப்பட்டிருந்தது. இக்கடிதத்தை நைல் நதியில் போட்ட மறுநாள் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. நரபலிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை அந்த நதி தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. இவைகள் தவிர இன்னும் அநேக சாதனைகளை வரலாற்று நூல்களிலே நாம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தினுடைய சாதனைகளாக பார்க்கலாம். பாருங்க, ஏறத்தாழ இருபத்தி இரண்டரை வருடங்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். நெய்யில் பரக்கத். உம்மு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னலாருக்கு அன்பளிப்பாக ஒரு பாத்திரத்தில் எப்போதும் நெய் அனுப்பி கொண்டே இருந்தார்கள். இவருடைய குழந்தைகள் ஆணம் கேட்கும்போது வீட்டில் ஆணமில்லை ஆணமில்லை என்றால் அன்னலாருக்கு நெய் அனுப்பும் பாத்திரத்தை எடுத்து அதில் கை விடுவார்கள். தேவைக்கேற்ப அதிலிருந்து நெய் வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அதை முற்றாக துடைத்து எடுத்தபோது அன்றிலிருந்து நெய் வருவது நின்றுவிட்டது. அன்னலாரிடம் இது பற்றி முறையிட்டதற்கு, நீர் அவ்வாறு செய்யாதிருந்தால் காலமெல்லாம் அதிலிருந்து நெய் வந்து கொண்டே இருந்திருக்கும் என்றார்கள்.
மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஹஜ்ஜின் கடமை. மக்களே, உங்களுக்கு ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டுள்ளது, எனவே அதை நிறைவேற்றுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சபையிலிருந்து எழும்போது ஓதும் துஆ. சபையிலிருந்து எழும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதினார்கள். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். பொருள்: யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன், உனது புகழை கூறுகிறேன், வணக்கத்திற்குரிய நாயன் உன்னை தவிர யாருமில்லை என்று சாட்சியம் கூறுகிறேன், உன்னிடம் மன்னிப்பு கோருகிறேன் என்றும் தௌபா மேலும் தௌபா செய்கிறேன். பாருங்கள், இதையும் ஓதணும், நம்ம சலவாத்தையும் ஓதி முடிக்கணும். அந்த ரெண்டையும் செய்யலை அப்படின்னு சொன்னால் அந்த சபை கலை கூடி கலைஞ்சாங்களே எல்லாம் நஷ்டவாளிகள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எந்த சபை சலவாத்தையும் அல்லாஹ்வுடைய ஹம்தையும் சொல்லாமல் ஒரு சபை முடியுதுன்னு சொன்னால் அந்த அந்த சபை நஷ்டத்திற்குரிய சபை என்பதாக சொன்னாங்க. இதை நம்ம டெய்லி ஓதி முடிக்கிறோம். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. முஸ்லீம் சகோதரருக்கு ஓதும் துஆ. ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீம் சகோதரர் நன்மைக்காக அவருக்கு பின்னால் துஆ செய்தால் வானவர்கள் ஆமீன் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். பாருங்க, அதே மாதிரி ஒரு முஸ்லீம் சகோதரர் பிற ஒரு சகோதரருக்கு என்ன கேட்குறாங்களோ, யாழ்லா இவர் அடு அந்த ஒரு சகோதரருக்கு என்ன கேட்குறாங்களோ அது அப்படியே இவருக்கும் குடியால்லாம் என்பதாக அந்த மலக்கு அல்லாட்ட வேண்டதாகவும் பிற ஒரு ஹதீஸ்ல நம்மளால் பார்க்க முடியுது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. குஃப்ரின் தண்டனை நரகமே. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நிராகரிப்போருக்கு அந்நாளில் அவருடைய செல்வங்களும் அவருடைய குழந்தைகளும் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து எதையும் ஒருபோதும் தடுக்க மாட்டாது. இன்னும் அவர்கள் நரக நெருப்பின் எரிபொருளாக இருக்கிறார்கள் என சூரா ஆல இம்ரானிலே குஃப்ரின் தண்டனை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக இன்பம் சில காலமே. அல்லாஹ் கூறுகிறான், இவ்வுலக இன்பம் அற்பமானது, மறு உலக இன்பம் அல்லாஹ்வை அஞ்சியோருக்கு மேலானது. மறுமையில் எல்லளவும் நீங்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. முதலில் சுவனம் நுழைபவர்கள் யார்? முதன்மையாக சுவனத்தில் நுழைபவர்களில் முகம் பௌர்ணமி நிலவை போன்று ஒளிவாக இருக்கும். அவர்களுக்கு எச்சிலோ சனியோ வராது. மேலும் மலம் ஜலம் கழிக்கும் தேவையும் இருக்காது. அவர்களின் பாத்திரங்களும் கடகங்களும் தங்கம் மற்றும் வெள்ளிகளாக இருக்கும். அவர்களின் கல் கமுக்கட்டிலிருந்து சாம்பிராணி மணமும் வாயிலிருந்து கஸ்தூரி மணமும் கமலும். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இரண்டு சுவன கன்னியர் வழங்கப்படுவர். அக்கன்னியர் கால் எலும்பு எலும்புக்குள்ளிருக்கும் பொருளும் வெளியிலிருந்து பார்க்கும் அளவுக்கு அற்புத அழகுடையவராக இருப்பார்கள். ஒத்த கருத்துடையவராகவும் பாருங்க, ஒத்த கரு கருத்துடையவராகவும், கருத்துடையவர்னா மனம் வேறுபாடு இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கும். இரண்டு மனங்கள் ஒன்றாக இருக்கிறது.
ஒத்த கருத்து உடையவராகவும் காலை மாலை அல்லாஹ்வை போற்றி புகழ்பவர்களாகவும் இருப்பார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க. பாருங்க, இதில் பெரிய விஷயம் என்னன்னு கேட்டால், சொர்க்கத்தில் மனைவிமார் அவங்களுடைய முதல் சிஃபத் என்னன்னு கேட்டால், தன் கணவனை தவிர வேறு யாரையும் இப்படி எடுத்து இப்படி ஏறு எடுத்து பார்க்க மாட்டாங்க. தன் கவன கணவரை தவிர இப்படி அடுத்த கணவர் தலை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க. ஹூர்லீன்களுடைய முதல் சிஃபத், யார் அவர்களுக்கு கணவனாக அல்லாஹ் நாக்கினானோ அவங்கள தவிர அவங்க யாரையும் பார்க்கவே மாட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். கண் திருஷ்டி. எவருடைய கண்ணால் திருஷ்டி பட்டதோ அவரை ஒழு செய்ய வைத்து அந்த தண்ணீரால் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவர் குளித்தால் திருஷ்டி அகன்று சுகம் பெறுவார் என அன்னை ஆயிஷா அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. ஒருவருக்கொருவர் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள், அதனால் கவலைகள் நீங்கும். உங்கள் அண்டை விட்டார் ஆட்டின் கால் கால்களில் உள்ள குழம்பை தந்தாலும் அதை கேவலமாக கருதாதீர் என நபிசாஸ்லாம் அவர்கள் பகர்ந்தார்கள். வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் எப்படி இந்த தீனுக்காக உழைப்பு செய்தார்களோ அது போன்ற ஒரு உழைப்பை நாமும் நம்முடைய பிள்ளைகளும் இந்த உம்மத்தோரிய வாலிபர்களும் நல்லோர்களும் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலே நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து நபிசாசமோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அங்கிருந்து அல்லாஹ் பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சில நாளைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய ஹிலாஃபத்தை பற்றி படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அலைக்கும் அஸ்ஸலாம்.